இது ஊனி குடிச்ச இடம்.
வித்தியாசமாக ஒரு மீன் இருக்கு. காங்க காங்க கழுவி ஓரத்தில் சுற்றிக்கிட்டு கிடக்கு. அப்புறம் பழைய கஞ்சிக்கும் இந்த மீனையும் எடுத்து சாப்பிட போகிறோம். வாங்க. ட்ரெயின் பெட்டி மாதிரி வெட்டிட்டு இருக்கோம் பாருங்க. சூப்பராக கழுவியாச்சுங்க. மீனை பாருங்க, பல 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 பலன்னு இருக்கும். மட்டன் மசாலா போடலான்னு இருக்கும். அந்த இருக்குன்னு கலர் மட்டும் மாறாதுன்னா நீங்க எப்படினாலும் தின்னுக்கிறோம்.
பாத்திரம் ஊத்திக்கிறோமா?
நெத்திலி மீன், கோணத்திலி பொரியல்.
ஈத்தனை ஊனி குடிச்ச இடம். இது ஊனி குடிச்ச இடம்.
செவில் போடும் பாருங்க.
கீழே உள்ள கட்டை
அங்கிட்டு ரொம்ப போயிட்டு
நீங்க மாலை அங்க எடுங்க.
எனக்கு என் கைக்குள்ள மால் இல்லை.
எடுத்துட்டியா மாலு?
ஆ ரெடி ரெடியா?
என்ன நீங்க தான் சொல்லணும். இந்தா இந்தா மாலு இரு வார இங்கிட்டு தூக்கி விடுங்க.
இந்தா
மாலு ஏன் தர மாட்டேங்கியா? இப்ப கிளப்புறேன், இப்ப கிளப்புறேன். இந்த இந்த மாலை எடுக்காத, நடு மாலை எடுங்க.
ரெண்டு மாலுக்கு வரவே இல்லை எனக்கு மாடு.
ஆ இப்ப இப்படி இப்ப இப்படி இப்ப இப்படி கணக்கா இருக்கும்.
இல்லை எனக்கு இல்லை. ஆ ரெடியா?
ஆ நீ தான் கலப்பு, கலப்பு, நீ கலப்பு, நீ கலப்பு.
இரு இரு இருடா. இருடா.
ஆ என்ன இப்ப கணக்கா இருக்கு என்ன?
இருடா.
இந்தா இந்தா ஆட்டம் மோத மோத இந்தா சபாஷ்.
இருடா பாக்கலாம். இந்தாத.
ஓட்டி வந்துமா. வித்தியாசமாக ஒரு மீன் இருக்கு. ரெடியா?
ஆ இந்தா
இரு இரு இங்க இரு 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 நான் பிடிக்கிறேன். நீ பிடி மாப்பிள்ள.
ஆ காருக்குள்ள எடுத்துரு. அடிமா
ஆ இந்தா.
ஆ புடி.
மாதிரி வேண்டாம்.
ஒரு ஒரு மணி தான் ஆகுது. மாவுளை பிடிக்கிறோம். இந்த அடி எடுத்து தண்ணிக்குள்ள போட இல்ல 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 மீன் இல்ல இல்ல
ஓரளவு துடிக்க துடிக்க எடு. ஊடக மீன் தெளிவாக இருக்காள. மீன் துடிக்க துடிக்க இருக்கு. இந்த மீன் எடுத்து பொரிக்க போகிறோம். பழைய கஞ்சிக்கும் இந்த மீனையும் எடுத்து சாப்பிட போகிறோம். வாங்க, மீன் வந்து சுரண்டி எடுத்துருவோம். இது வந்து செவில் வந்து எடுத்துருவோம். இந்த மீன் வந்து முரளி மீனுங்க. நல்லா துடிக்குது. செவில் சுரண்டிட்டோம்னா ஈ நல்லா இருக்கும். இதுக்கு மீனுக்கு வந்து முள் வந்து பச்சை கலரில் இருக்கும். நல்லா இருக்கு. ஒரு அஞ்சாறு சாலை எடுத்துருங்க, நான் பொரிச்சிடும். கம்மியாக தானே இருக்கும். நேற்றுலாம் சாயங்க சாப்பிடவே இல்லை சாப்பிடவே இல்லை நேற்று சாயங்காலம். சாயங்காலம் நைட்டு சாப்பாடு சாப்பிடாம சாயங்காலமே தூங்கிட்டேன். நேற்று லேட்டாக தானே வீட்டுக்கு போனோம். அதனால
நான் போனது கரகத்து படுத்தே.
தூரம் அங்கே பாருங்க எவ்வளோ மீன் மீனை முழுகிருக்கான். சுகுடு எதுக்கு முழுகிருக்கு தலைங்க. சின்ன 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 நல்லா வலிக்கிட்டு ஓடிடுச்சு. இது நல்லா கழுவிடுவேன் நான். என் மேலே ஃபுல்லாக செவிலாவே இருக்கும்.
அது
காணுமாக்குண்ணா என்னென்ன மீன் யாருக்கு காணும்?
நெத்திலி இது கிடக்கல.
ஆ நெத்திலி எடுத்துக்கோ. நீ பல மீனை போட்டு பொரிச்சிட வேண்டியதான்.
வராது.
ஆனால் ஆள் அதிகம் தான். சாலையும் எடுக்க தான் செய்யணும். எங்க பாரு, ட்ரெயின் பெட்டி மாதிரி வெட்டிட்டு இருக்கேன் பாரு. ட்ரெயின் பெட்டி இருக்கு தெரியுமா, ஒவ்வொரு லேயரா அதே மாதிரி வெட்டி வெட்டி எடுத்துட்டு இருக்கேன். கோப்பை எடுத்தா நல்லா கழுவி ஒழுங்கா நின்று அங்கே நின்று.
பாத்தியா எங்க போயிட்டான்? கிழங்கு பார்க்கணும் என்ன?
அங்கிட்டு மீன் இல்லையா? மங்கு கட்டியா அடி அடிச்சா
அப்படியே போல போறீங்க, அப்படி மொத்தமா அப்படி வளைச்சு வச்சு.
வளைச்சு வச்சு. ஆமா, என்ன அடி பொறிச்சிடலாம். என்ன வளைச்சு வச்சு?
எவ்வளோ ஒருத்த மட்டும் எடுத்து போடுறான்.
இல்ல ஆள் இல்லை இல்ல அதுக்கு அதுக்கான ஆள் வந்து மாலை போட்டிருக்கு. எங்க எங்க போட்டில் மட்டும் எப்பயுமே முரளி மீன் வந்தது பார்த்தீங்களா? நம்ம பொறிக்கிறதுக்கு பொறிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி முரளி மீன் மட்டும் வந்துடுது எப்பயுமே. எல்லா மீனும் உயிரோட இப்போ பொறிக்க போகிறோம் உடனே. நல்லா பசிக்குது எனக்கு ரொம்ப. இங்கே பாருங்க, நெத்திலியெல்லாம் தலையை பிச்சு எடுத்தாலே அந்த குடல் தனியாக வந்துடும் நெத்திலி. அதுக்கப்புறம் செவுள் லைட்டாக தான் இருக்கும், பிரச்சனை இல்லை.
ஓட்டிங்க அதெல்லாம் முடியுது.
நெத்திலி எல்லாம் நஞ்சு கிடக்கு,
தலை
ஈஸியாக வந்துடும். இதெல்லாம் கோவா நெத்திலி. போதுமாக்கும். இது இங்கே கொஞ்சம் நாளாக இருக்கு. ஏன் ஒரு ஆளுக்கே காணாது. அப்போ நீங்கள் பட்டினியாக கிடப்பீங்களா?
அவனுக்கு ஒரு நாளுக்கே காணாதான் போட்டா
என்ன கொஞ்சமாக செவுளே சொன்னேன்.
போயிருமே.
ஏ அடுப்படா.
ஏன்னா சமைச்சிட்டு அடுப்பு உள்ள வைக்க மொட்டை
ஆ என்னாச்சு, வைக்க மாட்டேக்கானா?
அவன் வைக்க மாட்டேங்க. அங்கனே கை காலுக்குள்ளேயும் கிடக்கு.
எனக்கு செவுள் மட்டும் சொன்னேன்.
போயிட்டு செவல இந்த மாதிரி எங்கே
இல்லை இருக்கு செவுள் சொரண்டு. எவ்வளோ நேரம் ஆகுது? ரெண்டு நிமிஷம் தான்.
வடக்குறான் மாதிரிலே
நேற்று மாதிரி வளைஞ்சிக்கிட்டு இருப்பான், அதில் ஒன்றும் இல்லை, திங்க முடியாது.
மாதிரி இழுக்க முடியாம குசு விடுதுடா ஐயா. சீ.
ம்
நேற்று மாதிரி வளைஞ்சிருவான், அதில் திங்க முடியாது.
சாலை இன்னும் சாகலையே, துடிச்சிட்டு தான் இருக்கு.
வச்சுக்கிட்டு இருக்கியா?
ம் நல்ல தண்ணியில் போட்டு கழுவணும். கழுவிட்டு மசாலா பொடி போடணும்.
சில மீன்லாம் முழுசாக தான் போட்டிருக்கோம். ஏன்னா எங்களுக்கு டைம் இல்லாதனால முழுசாக போட்டாச்சு. நல்லா கழுவி எடுத்துட்டோம் பாருங்க மீனை. சூப்பராக கழுவியாச்சுங்க. மீனை பாருங்க, பல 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 பலன்னு இருக்கும். சில மீனை வெட்டியிருக்கோம், சில மீனை வெட்டலை. அது சாலை மட்டும் தான் வெட்டல, மற்ற மீனெல்லாம் வெட்டியாச்சு. இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு, வேலையை முடிச்சுட்டு சமையல் ஆரம்பிச்சிடும். மசாலா இன்னைக்கு வந்து மட்டன் மசாலா போடலான்னு இருக்கும். அந்த இருக்குன்னு மட்டன் மசாலா அப்படி போடு, எப்படி இருக்குன்னு பார்த்துரும்.
என்ன போட்டுருமா?
ஆ ரெண்டையும் போடு, காணாதில்ல. மீன் ரொம்ப தான் இருக்கு. மட்டன் மசாலா மீன் பொரியல். கலர் மட்டும் மாறாதுன்னா அது சிவப்பு கலரில் அடிக்கி, இது வேற ஒரு கலரில் அடிக்கி. ம் இதுக்கு உப்பு போடணுமோ?
ஏ போதும் போடாத.
ஐயோ, நல்ல தண்ணியில் கழுவல இல்லை. சரி பரவாயில்ல விடு,
ரெண்டு கருவேப்பிலை போடணும், ரெண்டு தக்காளி மிளகா பிணைஞ்சு போட்டாவில நல்லா இருக்கும்.
பரவாயில்லையா, நாங்கள் தானே திங்கிறோம், எப்படினாலும் தின்னுக்கிறோம்.
குடல்லாம் எடுக்கிறதெல்லாம் கிடையாதுண்ணே,
குடல் எவ்வளோ மீன் குடல் எடுத்துருக்கு, அது யார் சொல்கிறான்னு பாரு.
கணா இருக்கும். முட்டுக்கு எச்சி ஓடிட்டுப்பா.
சூப்பராக இருக்கும்.
தானே
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும்.
பாத்திரம் ஊற்றிக்கிறோமா?
ஊற்றிருந்தேன், வேஸ்ட்டு தானே.
பாட்டில் இருக்கு, ஊற்றி வச்சுக்கலாம்ல.
அப்படி ஆண்ட எடுத்து எடுத்து பாட்டில் இல்லைன்னு நினச்சேன். எல்லாம் மட்டன் மசாலா மட்டும் தான் நான் போட்டிருக்கேன், வேறு மசாலா போடவே இல்லை இதில்.
ஏ சோளம் சோளம்
மீனை பாரு, பயங்கரமா இருக்கு.
ஏ சோளம் வாங்க.
மீன் ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே கஞ்சியும் எடுத்து வெங்காயத்தை எடுத்து வச்சுட்டேன். பசிக்கு எனக்கு பயங்கரமா.
ம் வெங்காயத்தை போட்டால் சூப்பராக இருக்கு. எனக்கு தேவையான மீன் நான் இதில் எடுத்து வச்சிருவேன். நெத்திலி மீன், சாலை மீன், முரல் மீன். அது வெங்காயத்தை பாருங்க.
வா வா பாப்போம் வா.
கோணத்திலி பொரியல் டேஸ்ட் நல்லா வித்தியாசமா மனமா இருக்கு. அடி கறியை பொறுத்த மாதிரி இருக்கா?
அப்புறம் கொஞ்சம் தண்ணியில் ஊற்றணும்ல கஞ்சிக்கு.
என்ன மீன் என்ன மீன் சொன்னாதான் சாப்பிடுவீங்க, சாப்பிடுவீங்களா?
வரலாங்க போறாங்க.
ஆ சாப்பிடு
வேற வரலாம்டா.
வந்துடும்
ஆ
மீனை பிடிச்சிட்டு கரையை ஓடிட்டு இருக்கோம். கரையை ஓடும் போது நாங்கள் என்ன பாடுபட்டு இருக்கோம் பாருங்க. இவ்வளவு நேரம் என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா காத்து நல்ல காத்து, செல்லு மொபைல் எல்லாம் எடுக்கவே முடியலங்க. அந்த அளவு நாங்கள் பட்டோம் படாத பாடு. இப்ப மீன் பிடிச்சி போயிட்டு இருக்கோம். நான் பின்னாடி அப்படி காமிக்க பாருங்கண்ணே. மீனை பிடிச்சி கரையை ஓடிட்டு இருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. தண்ணி அள்ளி அள்ளி வைக்கிதுங்க மேல. பயங்கரமான ஒரு காத்து, நல்ல காத்து, நல்ல மீன் பிடிச்சிருக்கோம். அப்போ நாங்க இன்னும் எங்களுக்கு வந்து வேலைகள் இருக்கு. கரையை போய் பார்க்கணும். வேலை ஹெவியா இருக்கு. மீனெல்லாம் இறக்கி விடணும். இறக்கி விட்டுட்டு வீட்டுக்கு போய் இன்னைக்கு மணி எத்தனை இப்போ இருங்க, நான் மணியை பார்க்க. ஏ அப்போ இப்போ நாளாயிட்டா எப்பயுமே நாலு வீட்டுக்கு போக ஆறு ஆறரை ஆயிருங்க தாராளமா. ஏன்னா நாங்கள் இன்னும் கரையா போகணும், இன்னும் தூரம் இருக்கு. எவ்வளவு நேரம் ஆயிட்டு தெரியுமா? எல்லாருமே குளிச்சுட்டாங்க. இங்க பாருங்க எல்லாரும் எப்படி என்ன நிலைமையில உட்காந்துட்டு இருக்கோன்னு. எப்பாவும் பாத்தீங்கன்னா அது ஏதாச்சும் வச்சு மூடி கோப்பை வச்சு மூடி உட்காந்துட்டு இருக்காங்க, சாரத்தை வச்சு மூடி இருக்காங்க. குளிச்சிடலாம். எவ்வளவு தூரம் சுமாரா நாங்க ஒரு மூணு மணி நேரம் ஓடி வந்துட்டு இருக்கோம் ரன்னிங்லேயே. பாருங்க நான் எங்க உட்காந்துருக்கேன்ட்டு. இந்த இடத்துலலாம் கொஞ்சம் தண்ணி படாது, அதனால இந்த இடத்துல உட்காந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். தமிழ்ல பாருங்க குளிச்சுட்டான், சரியான தண்ணி அடி அடிச்சுக்கிட்டே இருக்கு பாருங்க எப்படி அடிக்குன்னு. காத்து நல்லா காத்து அடிச்சிட்டு இருக்கு. அம்மா மீன் ரொம்ப இருக்கிறனால நான் ஆடை எப்படி உட்காந்து பேசிட்டு இருக்கேன். சரியான ஆட்டங்க. நல்லா சளி பிடிச்சிட்டு மண்டை கிட்டலாம் பாத்தீங்கன்னா நல்லா ஈரமா இருக்கு. கடையில சாப்பாடு சொல்லியிருக்கோம். ஆஹ் ஒரு மொத்தம் பன்னெண்டு பேர் இருக்கோம். பன்னெண்டு பேர்த்துக்கு சாப்பாடை பொறுத்த பாத்தீங்கன்னா நாங்க காலையில சாப்பிட்ட சாப்பாடு தான். இப்போ மணி நாலு, இன்னும் மதிய சாப்பாடு சாப்பிடல, ஏன்னா வேலை ஹெவியா இருந்துச்சு. அதனால ஆஹ் ஒரு எட்டு சாப்பாடு சுக்கா சாப்பாடு, சிக்கன் சுக்கா சாப்பாடு, ஒரு நாலு சாப்பாடு, நாலு பேர் வந்து மாலை போட்டிருக்காங்க. அதனால நாலு வெஜ் சாப்பாடு சொல்லியாச்சுங்க. கடையில இருந்து நாங்க கரையை போறதுக்குள்ள அவங்க சாப்பாடு கொண்டு வராங்க. சாப்பிட்டுட்டு தான் மற்ற வேலை பார்க்கணும் போல. ஏன்னா அவ்வளவு பசி எடுக்கு எங்களுக்கு, பசி தாங்க முடியல, அந்த அளவு பசியா இருக்கு. காத்து சத்தத்துக்கு தான் நான் பேசுறது எப்படி கேட்கும் என்ன ஏதுன்னு தெரியல. அவங்கெல்லாம் குளிருது, கிட்ட கிட்ட கிட்டன்னு ஆடிட்டு இருக்கான். நல்லா காத்து அடிக்குதா, தண்ணி கரெக்டா நம்ம மேல படுது, அதனால குளிர் வேண்டிய சூழ்நிலை இருக்கு. பாருங்க வானவில்லாம் தெரியும் பாருங்க. ஏ பாருங்களேன், நல்லா வானவில் தெரியுதா இல்லையான்னு தெரியலையே. அப்பெல்லாம் நல்லா தெரிஞ்சிச்சு. தண்ணி அடிக்கும் போது சுத்தம் வந்தா தெரியும், சல்லுன்னு தெரியும் பாருங்க வானவில். உங்க கண்ணுக்கு வானவில் தெரிஞ்சுச்சான்னு பாருங்க. நான் தோறாம இருக்க வேண்டியதான் நம்மளும் கரை ஓடிட்டு இருக்கோம். ஏ அப்பா செல்லு நனைஞ்சிட்டு போச்சு, செல்லையே குளிப்பாட்டிட்டு தண்ணி. அம்மா வண்டி ஓட்ட அங்கிட்டு இங்கிட்டு கெளிச்சுக்கிட்டு தான் வருது. மீன் ஃபுல்லா பின்னாடி ஃபுல்லா மீனா இருக்கு, முன்னாடியும் மீன் ஃபுல்லா ஏத்தி வச்சிருக்கோம். அதான் இத்தனைக்கு நாங்க மூணு இன்ச்சு போட்டிருக்கோம், ரெண்டு ஒன்பது ஒரு நாற்பது போட்டு ஓடி வந்துட்டு இருக்கு போட்டு கரையா. அங்க பாருங்க, இது கரைக்குள்ள வந்துட்டோம் இந்த நிலைமை. நாங்க தண்ணிக்கு விலங்க வச்சுன்னா அப்ப எங்க எங்க நிலைமை யோசிச்சு பாருங்க. நாங்க சுமார் ஒரு மூணு மணி நேரம் ரன்னிங்லயே இருக்கோம், ரன்னிங்ல வந்துகிட்டே இருக்கோம். அப்படின்னா நாங்க எவ்வளவு தூரம் போய் மீனை பிடிச்சிட்டு எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வரணும்னு மட்டும் பாருங்க. நான் கஷ்டம்னு கண்டிப்பா நான் சொல்லி ஆகணும், மென்ஷன் பண்ணணும். ஏன்டா இந்த இடத்துல செல்லை எடுத்து என்னால வந்து வீடியோ எடுக்க முடியாத சூழ்நிலை. அந்த அளவு தண்ணி அள்ளி அள்ளி வச்சுட்டு குளிப்பாட்டிட்டு வந்தோம் நாங்க குளிச்சுக்கிட்டு. ஏன்னா நாங்க ஆட்கள் எல்லாருமே சேஃப்டியா வீட்டுக்கு போனோம். அது போக பாத்தீங்கன்னா மீன் இருக்கு. நாங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறது வந்து இந்த மீனை காப்பாத்தி கரைக்கு கொண்டு வந்து அதுல இருந்து வர்ற லாபத்தை வச்சு நாங்க எடுத்துக்கிறது தான் லாபம். பிளஸ் எங்களுடைய உழைப்புக்கு ஏத்த ஊதியம் கிடைக்கணும்ல, அதுக்காண்டி இவ்வளவு பாடுபட்டு நாங்க மீனை பிடிச்சிட்டு வர்றோங்க. எப்படி இருக்கணும் எலாய் எலாய் பாத்தீங்களா?
எங்க பார்க்க ஈஸியா இருக்கலாம், வீடியோல பார்க்க ஈஸியா தெரிஞ்சிரும். இந்த முனைக்கு இங்கிட்டு தான் நான் செல் எடுத்தேன். நான் அங்கே வச்சு மட்டும் கோபுரம் உள்ள டெக்குக்குள்ள மாட்டிட்டு எடுக்க முடிய மாட்டேங்குது. கோபுரம் எடுத்திருந்துச்சுன்னா எங்க வீடியோ வேற மாதிரி இருந்திருக்கும். வீடியோ பாக்குற உங்களுக்கே கொஞ்சம் ஒரு ஒரு பயத்தை உண்டாக்கி இருக்கும். எதுக்குன்னா அந்த அளவு இங்க இருந்து அலை அடிக்கிறது அங்கிட்டு போகும். பாத்துங்க, இங்க இருந்து அடிச்சு அங்கிட்டு வாட்டி அலசிக்கிட்டு போகும், அப்படி தண்ணியோட போகும். நீங்க போட்டை பார்த்தாலும் தெரியும் பாருங்க, இந்த இடத்துல பாருங்க தண்ணியோட தண்ணியா தான் வந்துட்டு இருக்கும். அப்போ லாங்கில் விலங்க கடந்து ஓடி வரும்போது இந்த தண்ணி இந்த இப்படி அடிக்கிறது இங்க அடிக்கும் போது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். இந்த போட்டு இப்படிதான் பெரட்டும், அங்கிட்டு இங்கிட்டு பெரட்டி பெரட்டி உருட்டி எடுத்துட்டு இன்னைக்கு அப்பா உண்மையை சொல்லணும்னா கரையா வரும்போதுதான் கொஞ்சம் நல்லா நிம்மதியா இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா எங்களுக்கே ஒரு பயத்தை காட்டிட்டு மீன் இருக்கு. மீன் என்ன பண்ணாடா தண்ணி ஏறிச்சுன்னு அப்படியே தண்ணி கடக்க கடக்க உருட்டி விட்டுரும். ஒரு உருட்டு உருட்டுனா அப்படியே பரட்டுரும். எல்லாத்துக்கும் நீச்சல் தெரியும், அதை பத்தி பிரச்சனை இல்லை. நீச்சல் தெரிஞ்சாலும் நாங்க இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு உழைச்சதுக்கு சுத்தமா பிரயோஜனம் இல்லாம போயிடும். எங்களுக்கு பயங்கரமான ஒரு நஷ்டமாயிரும். கரையா போற வரைக்கும் நாங்க வந்து உயிரை கையில பிடிச்சிட்டு தான் போற மாதிரி தான் இருக்கும். பாருங்க, இன்னும் எங்களுக்கு இக்கட்டான ஒரு சூழ்நிலைன்னா இது விரிசல்னு சொல்லுவோம். இதுல அலை கிளம்பி வரும். அந்த விரிசலை நாங்க தாண்டணும். அதை தாண்டினாதான் எங்களுக்கு நிம்மதியே இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்க. சும்மா எல்லாருமே ஈஸியா நினைச்சிருவாங்க, இவங்க போறாங்க மீனை பிடிக்கிறாங்க அள்ளிட்டு வந்துடுறாங்க அப்படின்ட்டு. அதெல்லாம் இல்லை, மீனை பிடிச்சாலும் எந்த காத்து கடல் மழைன்னு பார்த்தாலுமே நாங்க வந்து மீனை பிடிச்சிட்டு வந்தாதான் எங்க வீட்டுல ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட முடியும். சரியான தண்ணி இப்போ சல்லுன்னு எங்க என்னைய செல்லையே குளிப்பாட்டிட்டு போயிடுச்சு. அன்னன்னைக்கு மீனை பிடிச்சி அன்னன்னைக்கு வித்து அன்னன்னைக்கு உள்ள செலவை நாங்கள் பார்த்துக்கிறோம். எல்லாம் மாசம் சம்பளம் வார சம்பளம் அப்படிலாம் இல்லைங்க. எங்களுக்கு என்னைக்கு மீனை பிடிச்சி விற்கிறோமோ அன்னைக்கு தான் எங்களுக்கு சாப்பாடு, நல்ல சாப்பாடு. இப்போ இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வாரத்துக்குலாம் கடலுக்கு போகாமே கிடந்தோம். அப்போல்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. கையில கா காசே இல்லாம என்னடா பண்ண இப்படி ஆயிட்டு சூழ்நிலை அப்படின்னு ஆயிட்டு. அதுக்கப்புறம் வேலையாட்களும் இருக்காங்களா, அவங்களுக்கும் பைசா இல்லாம ரொம்ப திண்டாட்டமாயிட்டு. நம்மள்ட்ட பைசா இல்லைனாலும் யார்ட்டாச்சும் வாங்கினாலும் அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும் கேட்குறப்ப. ஏன்னா அப்பதான் எல்லாருமே தொழிலுக்கு வருவாங்க. இல்லைன்னா எங்களுக்கு ரொம்ப சிக்கலான சூழ்நிலை ஆயிரும். அவ்வளோதாங்க, விரிச்சலை கடக்க போறோம். விரிச்சல்ல இருந்து ஓடி வர்றதுதான் ரொம்ப ரிஸ்கான ஒரு வேலை. இப்பதான் போட்டு வந்து ரன்னிங்கும் பிடிக்கும் எங்களுக்கு, ஸ்பீடாகவும் ஆகும். ஏன்னா அலை கிளம்பி அந்த பின்னாடி ஒரு மாசம் ஒன்று கிளம்பி வருது பாருங்க. இது ஒரு அலை வந்து ஏறி இறங்கிட்டு இன்னும் அந்த மாசம் பிடிச்சுன்னா சல்லுன்னு ஒரு இழு இழுக்கும். நல்ல வேளை கடை அவ்வளோவா கிளம்பல. இல்லைன்னா இந்த அந்த அலை அடிச்சு நம்ம இதை தூக்கி வைக்க வாங்காரு. எப்படி வருதுன்னு பாருங்க. பின்னாடி பின்னாடி கிளம்பி வருது பார்த்தீங்களா மாசா. அப்பா ரொம்ப பயமா இருக்கும். பாருங்க போகும் பாருங்க போக்கு இப்போ ஸ்பீடு. ஏன்னா அலையும் தூக்கி இழுத்துட்டு வரும், இன்ஜினும் தூக்கி இழுத்துட்டு வரும், நல்லா ரன்னிங் போகும்.
விரிச்சல ஓரளவு கடந்தாச்சு. கரையை போய் என்ன சாப்பாடு எப்படி சாப்பிட்றேன் என்னன்னு பாருங்க. சரிங்க, முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு இருப்பாங்க இந்த வீடியோக்கெல்லாம். ஒரு ஒரு லைக் அப்படி மெதுவாக தான், ஒண்ணுமே இல்லை. வீடியோ பாக்குறீங்க, என்ன பாடு போடுறோம் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு லைக்கை தட்டிங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா அன்னன்னைக்கு என்னென்ன வேலை நடக்கு, எவ்வளவு மீன் பிடிக்கிறோம் அப்படிங்கிறத நான் காமிச்சிட்டு இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வாங்க, அந்த கரையை பின்னாடி தெரியுதா? அங்கதான் அதான் இந்த ஏரியா. நாங்கள் அப்படியே கடந்து போயாச்சு. சாப்பாடு கடை சாப்பாடு வந்துட்டுங்க. அவசரத்துக்கு நாலு மணிக்கு மேல எந்த கடையிலுமே சாப்பாடு இருக்காது. ஏதோ எங்களுக்கு எங்க நேரத்துக்கு வந்து சாப்பாடு கிடைச்சிரு போல. காது அப்படியே அடைச்சிட்டு இருக்கு எனக்கு, காது கேட்க மாட்டேங்குது. அப்பா செம பசிங்க. இப்போ எத்தனை மணி? அஞ்சரைக்கு நான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். சிக்கன் சுக்கா அப்பாடா, இப்போதான் வயிற்றுக்குள்ள இறங்கணும் மாதிரி இருக்கு. சரி மீன் இறக்கிட்டு பார்ப்போம் வாங்க. நல்லா இருக்கு. நூறுரூவா. சூப்பராக சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டோன்னா அப்படியே கிறக்கமா தூக்கமாகவே வருது. என்ன வேலைகள்லாம் இருக்கு, ரொம்ப இருக்கு. மீனை பிடிச்சி போட்டிருக்கோம். மீன் அப்படி பின்னாடி காமிக்க பாருங்கண்ணா. இதான் அந்த மீன், சாலை மீன். முழுக்க முழுக்க எல்லாமே வள்ளக்காரன் சாலை தான். சூப்பராக இருக்குங்க சாலை. எல்லா சாலையும் ஏற்றி அப்படியே வண்டிக்கு கொண்டு போகணும். அந்த இருக்க வண்டி அப்படியே நடந்து கொண்டு போகணும். எப்பயும் பார்க்குற வீடியோ மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நன்றி, வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டு எல்லாரும் இப்போ ஒரு மசக்கத்தில் உட்காந்துட்டாங்க எல்லாருமே. இன்னும் யாரும் கூட தூக்குன்னு ஆளை காணோம் யாரு. ஏன் பை. ஓகே பாய்.